அறிஞர் அண்ணாவுக்கு பின்னால் இந்த இயக்கத்திற்கு தளபதி என்று யாரும் இல்லை, நீங்கள் தான் இனி எங்கள் தளபதி, இந்த இளைஞர் தலைமுறைக்கே தளபதி என்று சொல்லி அது மிகப்பெரிய வரவேற்பை பெற்று பின்னர் அவர் எல்லோருக்கும் தளபதியாக மாறி இன்றைக்கு தலைவர் என்ற நிலைக்கு உயர்ந்திருக்கிறார்.
உதயநிதி செல்வாக்கை உறுதி செய்யும் பரப்புரை.
இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்று நாடு முழுவதும் வலம் வந்து தன் கால்கள் படாத இடமில்லை, குரல் ஒலிக்காத திசையிலே என்று வலம் வந்த அந்த இளைஞரணி செயலாளர் இன்றைக்கு கழகத்தின் தலைவர், தமிழகத்தின் முதல்வர். அவர் வகித்த அந்த மிகப்பெரிய பொறுப்பை, இந்த வலிமையான ஒரு அணியை இன்றைக்கு தம்பி உதயநிதி ஸ்டாலின் முன்னின்று நடத்துவது எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஒரு நாட்டுக்கு எப்படி இராணுவமோ அதை போல இந்த இயக்கம் என்ற இந்த பேர் அமைப்பிற்கு இளைஞரணி என்ற ஒரு அமைப்பு இராணுவத்தை போல இந்த படை இன்னும் வெகு தொலைவு செல்லும்.
திமுக எம்பி திருச்சி சிவாவின் அறைகூவலால் அதிர்ந்து கிடக்கும் இரண்டாம் கட்ட தலைவர்கள். கலைஞர் மு.கருணாநிதி குடும்பத்திற்கே திமுக சொந்தம் என உரிமை முழக்கம்.
தமிழ்நாட்டில் பறக்கிற கொடிகளில், கருப்பு சிவப்பு கொடிகளில் பாதி கலைஞர் ஏற்றியது, மீதி அண்ணன் தளபதி அவர்கள் ஏற்றியது என்று.
கருப்பு சிவப்பு கொடிக்கு அட்டகாசமான விளக்கம். நல்லரசு பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். சேலத்தில் வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள திமுக மாநில இளைஞரணி உரிமை மாநாடு இளைஞரணி நிர்வாகிகளிடம் மட்டுமின்றி ஒட்டுமொத்த திமுகவினரிடமும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இளைஞரணியின் இரண்டாவது மாநாட்டில் முதல்வர் மு.க. ஸ்டாலினின் புதல்வரும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் தான் திமுகவின் அடுத்த தலைவர் என்பதையும் 2026இல் திமுகவின் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதையும் கட்டியம் கூறும் வகையில் திமுக இரண்டாம் கட்ட தலைவர்களே மனமுவந்து பரப்புரை மேற்கொண்டு வருகிறார்கள். இன்றைக்கு திமுகவுக்கும் திராவிட மாடல் ஆட்சிக்கும் தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கும் முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது என்ற முணுமுணுப்புகளை உண்மையாக்கும் வகையிலேயே திமுக எம்பி திருச்சி சிவா உள்பட இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவசர அவசரமாக உதயநிதி ஸ்டாலினுக்கு மகுடம் சூடுவதற்கான பரப்புரையை துரிதமாக மேற்கொண்டு வருவதை வைத்து வரும் நாடாளுமன்ற தேர்தலில் கலைஞரின் வாரிசுகளின் பிடியில் சிக்குண்டு இருக்கிறது திமுக என்ற பிரச்சாரத்தை ஆணித்தரமாக முன்வைக்க பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக மற்றும் பாரதிய ஜனதா கட்சி முன்னணி தலைவர்கள் இப்போது இருந்தே தயாராகி வருகிறார்கள். பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்ட பாஜக மேலிட தலைவர்கள் தமிழ்நாட்டை கடந்து பிற மாநிலங்களிலும் கூட தமிழ்நாட்டை வாரிசு அரசியல்தான் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது என்ற குற்றச்சாட்டுகளை தொடர்ச்சியாக வைத்துக் கொண்டு வரும் இந்த நேரத்தில் பேரறிஞர் அண்ணாவிற்கு பிறகு, நாவலர் செழியனுக்கு பிறகு, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவிற்கு பிறகு சிறந்த நாடாளுமன்றவாதி என்ற பாராட்டுகளை சுமந்து இருக்கும் திருச்சி சிவா எம்பியின் உதயநிதியை ஆதரித்து மேற்கொண்டிருக்கும் பரப்புரையே காரணமாக அமைந்துவிட்டது என்று புலம்புகிறார்கள் திராவிட சித்தாந்தவாதிகள். திருச்சி சிவா எம்பியை போல இரண்டாம் கட்ட தலைவர்களும் உதயநிதியின் புகழை பாட அடுத்தடுத்து வீடியோக்களை பகிர்வதற்கு தயாராகவே இருக்கிறார்கள் என்பதுதான் பேரறிஞர் அண்ணாவோடு சமகாலத்தில் பயணித்த திமுக முன்னணி நிர்வாகிகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி சொல்லுகிற போதே ஒரு சிலிர்ப்பு ஏற்படுகின்றது. கழகத்தில் பல்வேறு அணிகள் இருந்தாலும் கூட இளைஞரணி என்ற இந்த அமைப்பு உருவானதற்கு பின்னால் ஏற்பட்ட மாற்றம், இளைஞர்களிடையே உருவான எழுச்சி தமிழக அரசியலில் ஒரு திருப்புமுனை என்று நிச்சயமாக சொல்லலாம். முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் தொலைநோக்கு பார்வை உடையவர். ஒரு சரியான காலகட்டத்தில் இளைஞர்களுக்கு என்று ஒரு தனியான அமைப்பு வேண்டும் என்பதை பல்வேறு காரணங்களினாலும் அனுபவங்களினாலும் அவர் உணர்ந்தார். 1980ஆம் ஆண்டு மதுரை ஜான்சி ராணி பூங்காவில் இளைஞரணி என்ற ஒரு அமைப்பிற்கு கால்கோளிட்டார். அதற்கு முன்பாகவிருந்தே தளபதி அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த காலகட்டத்திற்கு முன்பாகவே இளைஞர் திமுக என்ற ஒன்றை கோபாலபுரம் பகுதியிலே நடத்தி கொண்டிருந்தார்கள். அப்படி கோபாலபுரத்திலே உருவான அந்த அமைப்பு தான் இளைஞரணி உருவாவதற்கு கருவாக இருந்தது என்பது ஒரு மறுக்க முடியாத ஒரு மாபெரும் உண்மை. அப்போது 1982 ஜூலை 31 ஆகஸ்ட் 1 எனக்கு சரியாகவே நினைவிருக்கிறது. இளைஞரணி இரண்டாவது ஆண்டு நிறைவு விழா என்ற பெயரில் திருச்சியிலே ஒரு மாநாடு, கழக மாநாடு என்பதைப் போல அது நடத்தப்பட்டது. கழகத்தினுடைய முன்னோடிகள் ஜனநாயக கட்சி என்ற அடிப்படையில் அவரவர்கள் தங்கள் கருத்தை வெளிப்படுத்தினார்கள். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்ட தலைவர் அவர்கள் அன்று மாலை நடைபெற்ற மாநாட்டிலேதான் இந்த இளைஞரணிக்கு ஒரு குழு நான் நியமிக்கிறேன் என்று சொல்லி அறிவித்தார்கள் பொதுச் செயலாளர் மூலமாக. அந்த குழுவிலே முதலாக அறிவித்தது 5 பேர், பின்னர் அது 7 பேராக மாறியது. அந்த குழுவுக்கு அவர் இட்ட பணி என்பது, இந்த குழுவினர் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து வருவார்கள். ஆங்காங்கே இருக்கின்ற இளைஞர்களை கண்டு உணர்ந்து அதில் திறமையான தகுதி வாய்ந்த செயலாற்றல் மிக்கவர்களை பொறுப்பாளர்களாக நியமிக்க வேண்டும். முதல் நிகழ்ச்சி வேலூரில் நடைபெற்றது. மாலையில் கோட்டைவெளி மைதானத்தில் ஒரு பொதுக்கூட்டம். கூடியிருந்த கூட்டம் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை தந்தது. காரணம், கலைஞர் இல்லை, பேராசிரியர் இல்லை, மூத்த தலைவர்கள் யாரும் இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த கூட்டத்திற்கு இவ்வளவு திரளாக இளைஞர்கள் வந்திருக்கிறார்கள் என்றால் ஏதோ ஒரு உண்மையை நாங்கள் உணர்ந்தோம். நம்பிக்கையோடு வருகிறார்கள். நமக்கும் ஒரு தளம் கிடைத்து விட்டது, நமக்கும் ஒரு இடம் கிடைத்து விட்டது, நாம் பணியாற்றலாம் என்ற வேகம் கிடைக்கிறது. எல்லாவற்றையும் விட இவர்களை ஈர்க்கிற ஒரு சக்தியாக நம்முடைய இன்றைய தலைவர் இருக்கிறார் என்பதை அன்றைக்கே நாங்கள் உணர்ந்தோம். அந்த மேடையில்தான் இப்படி இவ்வளவு பெரிய கூட்டத்தை ஈர்க்கிற சக்தியாக இருக்கிற நீங்கள் தான் அறிஞர் அண்ணாவுக்கு பின்னால் இந்த இயக்கத்திற்கு தளபதி என்று யாரும் இல்லை, நீங்கள் தான் இனி எங்கள் தளபதி, இந்த இளைஞர் தலைமுறைக்கே தளபதி என்று சொல்லி அது மிகப்பெரிய வரவேற்பை பெற்று பின்னர் அவர் எல்லோருக்கும் தளபதியாக மாறி இன்றைக்கு தலைவர் என்ற நிலைக்கு உயர்ந்திருக்கிறார். இன்றைய தலைவருடைய உழைப்பை எல்லோரும் சொல்வார்கள், உழைப்பு உழைப்பு என்பதை நான் அந்த நாளில் இருந்து உடனிருந்து பார்த்திருக்கிறேன். பெரும்பாலும் நாங்கள் சுற்றுப்பயணம் செய்கிற போது எங்களுக்கு பெரிய வசதி வாய்ப்புகள் எல்லாம் அப்போது கிடையாது. ஒரே ஒரு கார் தான். அந்த ஒற்றை காரிலும் குளிர்சாதனம் எல்லாம் இல்லாத காலம் அது. 5 பேர் அதில் செல்வோம். ஆறாவதாக இன்னொருவர் உட்கார முடியாத நிலையில் அந்த காருக்கு ஓட்டுநரே இன்றைய கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான் அந்த இடத்துல உட்கார்ந்து காரை ஓட்டுவார். அவர் உறங்கக்கூடாதே என்று நாங்கள் உடனே இருக்கிறவர்கள் பேச முயன்றாலும் காலையில் களைப்பாக இருக்க, ஆனால் அவர் எல்லோருக்கும் முன்னால் எழுந்து உட்கார்ந்திருப்பதை பார்த்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் பறக்கிற கொடிகளில், கருப்பு சிவப்பு கொடிகளில் பாதி கலைஞர் ஏற்றியது, மீதி அண்ணன் தளபதி அவர்கள் ஏற்றியது என்று. தளபதி இல்லாத படை வெற்றி பெறாது. இன்றைக்கு தம்பி உதயநிதி ஸ்டாலின் இந்த பொறுப்பை ஏற்றிருக்கிறார். கிட்டத்தட்ட அதே குணம் கொண்டவராக எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு, இன்னும் சொல்ல வேண்டுமானால் இளைஞர்கள் இவருக்கு பின்னால் செல்லலாம் என்று முடிவெடுத்து இன்னும் அதிகமான வேகத்தோடு வருகின்ற அளவிற்கு தம்பி உதயநிதி ஸ்டாலின் செயல்படுவது நம்ம எங்களை போன்றவருக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த இளைஞரணி இப்போது மாநாடு சேலத்தில் மிக பிரமாண்டமாக நடத்த இருக்கின்றது. அதற்கு பெரிய எதிர்பார்ப்பு இப்பொழுதே உருவாக தொடங்கி இருக்கிறது. இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்று நாடு முழுவதும் வலம் வந்து தன் கால்கள் படாத இடமில்லை, குரல் ஒலிக்காத திசையிலே என்று வலம் வந்த அந்த இளைஞரணி செயலாளர் இன்றைக்கு கழகத்தின் தலைவர், தமிழகத்தின் முதல்வர். அவர் வகித்த அந்த மிகப்பெரிய பொறுப்பை, இந்த வலிமையான ஒரு அணியை இன்றைக்கு தம்பி உதயநிதி ஸ்டாலின் முன்னின்று நடத்துவது எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஒரு நாட்டுக்கு எப்படி இராணுவமோ அதை போல இந்த இயக்கம் என்ற இந்த பேர் அமைப்பிற்கு இளைஞரணி என்ற ஒரு அமைப்பு இராணுவத்தை போல. இந்த படை இன்னும் வெகு தொலைவு செல்லும், பல லட்சிய முகடுகளை எட்டும்.
இந்த படை இன்னும் வெகு தொலைவு செல்லும், பல லட்சிய முகடுகளை
நன்றி நண்பர்களே, மற்றொரு சிறப்பு செய்தி தொகுப்போடு விரைவில் சந்திக்கிறோம்.
பிரதான எதிர்க்கட்சி அப்படின்னு திமுக யாரை பார்க்குது? பாரதிய ஜனதா கட்சியா அதிமுகவா?
ஏடிஎம்கே உடைய தலைமை தான் பிஜேபி, பிஜேபியோட ஒரு மாநில கட்சி தான் வந்து இப்போ அதிமுகங்கிற நிலைமை தான் நாங்கள் பார்க்குறோம்.
தேர்தல் நேரங்கள்ல பேரண்ட் பாடி தான் மாநாடுகளை நடத்தும். இந்த முறை இளைஞர் அணி நடத்துது.
இளைஞரணி மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க தலைவர். 7 மாசம் முன்னாடியே எங்களுடைய தேர்தல் பணிகளை நாங்கள் ஆரம்பிச்சோம்.
துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அப்படிங்கிறது வதந்தியா செய்தியா?